Hi hello guys, welcome to B R S question. நம்ம இன்னைக்கு WORLD GK QUESTIONS தான் பார்க்க போகிறோம். மொத்தமாக பத்து கேள்வி இருக்குது. அதில் எத்தனை கேள்விக்கு நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் கேள்வி, உலக சமூக நீதி தினம் எது? ஏ பிப்ரவரி இருபது, பி பிப்ரவரி இருபத்தி ரெண்டு, சி பிப்ரவரி இருபத்தெட்டு, டி பிப்ரவரி இருபத்தொம்போது. விடை ஏ பிப்ரவரி இருபது. இரண்டாவது கேள்வி, முதல் உலகப் போர் எந்த ஆண்டில் நடந்தது? ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு, சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு, டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. விடை பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. மூன்றாவது கேள்வி, சூரிய ஆற்றலை உருவாக்கும் செயல்முறை எது? ஏ சூரிய உமிழ்வு, பி சூரிய கதிர்வீச்சு, சி அணுக்கரு இணைவு, டி பிளவு வினை. விடை சி அணுக்கரு இணைவு. நான்காவது கேள்வி, தமிழ்நாடு எத்தனை இந்திய மாநிலங்களுடன் எல்லையை பகிர்ந்து கொள்கிறது? ஏ மூன்று, பி நான்கு, சி ஐந்து, டி ஆறு. விடை சி ஐந்து. ஐந்தாவது கேள்வி, தெற்கின் கங்கை என்று அழைக்கப்படும் நதி எது? A Kaveri, B Vaigai, C Thamirabarani, D Palar. Answer என்னன்னு கெஸ் பண்ணுங்க. விடை ஏ காவேரி. ஆறாவது கேள்வி, உலக மக்கள் தொகை தினம் எது? ஏ ஜூன் எட்டு, பி ஜூன் பதினொன்று, சி ஜூலை எட்டு, டி ஜூலை பதினொன்று. விடை ஜூலை பதினொன்று. ஏழாவது கேள்வி, தேசிய கொடியை உருவாக்க எந்த துணி பயன்படுத்தப்படுகிறது? ஏ சணல், பி பட்டு, சி பருத்தி, டி காகி. விடை டி காதி. எட்டாவது கேள்வி, இந்திய தேசிய கொடியின் அகலத்திற்கும் நீளத்திற்கும் உள்ள விகிதம் என்ன? A two is to three, B three is to five, C one is to three, D four is to five. விடை டூ is to three. ஒன்பதாவது கேள்வி, உலக பள்ளி தினம் கொண்டாடப்படும் நாள்? ஏ ஜனவரி இருபத்தி ரெண்டு, பி ஜனவரி இருபத்தி நாலு, சி பிப்ரவரி இருபது, டி பிப்ரவரி இருபத்தி நாலு.
விடை பி ஜனவரி இருபத்தி நாலு. பத்தாவது கேள்வி, முகம் பார்க்கும் கண்ணாடியை உருவாக்கிய நாடு எது? A China, B Germany, C Italy, D Russia. இதற்கான விடையை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.